தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த Jiva padhaai சேனலை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் 50:15வது வசனம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. நமக்கு வருகிற ஆபத்தான நேரங்களை, இக்கட்டான நேரங்களை, எந்த ஒரு நெருக்கமான நேரத்துல வந்து நம்ம மனிதர்கிட்ட போகாதபடி, மனிதர்கிட்ட போறதெல்லாம் வீண். நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்க. பதறக்கூடாது. பதறி பதறி வந்து நம்ம ஐயோ அங்கே ஓடலாமா, இங்கே ஓடலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமான்னு நினைக்காதபடி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்க. ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும்னு சொல்லி பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். என்னை நோக்கி கூப்பிடு. ஆபத்து நேரத்துல நீ அங்கெங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்ல. என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு ஆண்டவர் சொல்றாரு. இப்ப அது மட்டும் இல்ல, விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். வந்து எந்தெந்த விதத்துல நம்ம ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்? வந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துறதை சில வேளை தேவாலயத்துல போய் மகிமைப்படுத்தலாம், காணிக்கைனால மகிமைப்படுத்தலாம், அல்லது வந்து ஆண்டவரை துதினால வந்து மகிமைப்படுத்தலாம். ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட இக்கட்டுல இருந்து என்னை விடுதலை ஆக்கினீங்களே அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவரை நோக்கி மகிமைப்படுத்தலாம், ஆண்டவரை நோக்கி துதிக்கலாம். அப்ப ஆண்டவர் வந்து இன்னும் சந்தோஷப்பட்டு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆபத்து காலத்திலே நோக்கி கூப்பிடு. யாரும் இங்க வந்து நம்ம தேடி பிரயோசனம் இல்ல, தேடலாம். இருந்தாலும் ஒரு உயிரை கொடுக்கறது, உயிரை எடுக்கிறது, வாழ வைக்கிறது ஏசப்பாரோட கரத்துல இருக்குது. அவர் செய்வார் அந்த வேலையை. அவர் நமக்கு வந்து பதில் செய்வார். நமக்கு ஆண்டவர் அற்புதம் செய்யறவர் அவரால மட்டும்தான் முடியும். ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்பாரு. உங்களை கூப்பிடுதலுக்கு ஆண்டவர் பதில் தருவாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இந்த நாள் உங்களுக்கு ஆண்டவர் தந்த வார்த்தைகள், இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா, அந்த வார்த்தையை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் என் தேவாதி தேவன் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க சொல்லியிருக்கிறீர்கள் ஐயா, ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்ன்னு சொன்னீர்கள் ஐயா. அந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை கூப்பிடுற பிள்ளைகளை வெக்கப்பட்டு போகாதபடி நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. விடுதலை ஆக்குங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய பிள்ளைகளை உம்மை மகிமைப்படுத்துறதுக்கு நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் ஆண்டவரே பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்காக ஸ்தோத்திரம், பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரம்.
எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இந்த நாள்ல தகப்பனே உம்மை ஸ்தோத்திரம். ஏசப்பா உம்மை ஸ்தோத்திரம். திருமண நாளை சந்திக்கிற ஆண்டவர் அருமையான அப்பா சகோதர சகோதரிகளுக்காக ஸ்தோத்திரம். அவர்களை தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே உம்மை ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிங்க. ஞானத்தினாலே நிரப்புங்க தகப்பனே உம்மை ஸ்தோத்திரம். வியாதி படுக்கையில் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் அப்பா நீங்க விடுதலை கொடுங்க தகப்பனே உம்மை ஸ்தோத்திரம். ஏசப்பா உம்மை ஸ்தோத்திரம். பதறி போயிருக்கிற ஆண்டவரே அப்பா அந்த வியாதினால என்ன செய்யுமோ, என்ன நடக்குமோ, என்ன மருத்துவர் சொல்வார்களோ சொல்லி பதறி போயிருக்கிற உங்களோட பிள்ளைகளை ஒவ்வொருத்தருக்கும் நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே உம்மை ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா. ஏசப்பா நீர் அவர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே உம்மை ஸ்தோத்திரம். அப்பா உம்மை ஸ்தோத்திரம். ஏசப்பா அப்பா கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா பிளாட்ஃபாரங்களை ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம். அப்பா கடைகளை நடத்தி ஆண்டவரே முன்னேற்றம் இல்லாதபடி ஆண்டவரே அப்பா உம்மை ஸ்தோத்திரம் பதறி கொண்டிருக்கிற உங்களோட பிள்ளைகளை ஒவ்வொருத்தருக்கு நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே உம்மை ஸ்தோத்திரம். ஏசப்பா உம்மை ஸ்தோத்திரம். விவசாயிகளுக்காக ஸ்தோத்திரம், மீனவர்களுக்காக ஸ்தோத்திரம். அப்பா இவர்களுடைய ஆண்டவரே வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதிங்க. பாதிப்புகளை வராதபடி ஆண்டவரே அப்பா விவசாயிகளை தேவன் ஆண்டவரே செழிப்பாக்குங்க தகப்பனே உம்மை ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா. ஏசப்பா உம்மை ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா. நல்ல கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களுக்காக ஸ்தோத்திரம், ஊழியக்காரங்களுக்காக ஸ்தோத்திரம். ஏசப்பா அவர்கள் செய்கிற ஊழியங்களை தேவன் ஆசீர்வதிங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களுடைய பாதுகாப்பை கொடுங்க தகப்பனே உம்மை ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா. விடுதலை கொடுங்க தகப்பனே உம்மை ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா. ஏசப்பா உம்மை ஸ்தோத்திரம். யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுறார்களோ உங்களுடைய பிள்ளைங்களுக்கு அற்புதம் செய்யுங்க தகப்பனே உம்மை ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க ஆண்டவரை ஜெபிக்கிறேன் ஐயா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்த நல்ல பிதாவே. ஆமென்.